அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களை, எதிர்வருகின்ற சட்டசபை தேர்தல் சாதாரண தேர்தல் அல்ல. அது தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் இடையே நடைபெறும் தேர்தல். மக்கள் சக்திக்கும் தீய சக்திகளுக்கும் இடையேயான தேர்தல். தமிழர்களுக்கு ஏற்றம் தந்த அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்திற்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஏமாற்றம் தந்த தமிழ் சமுதாயத்திற்கும் என்றுமே ஏமாற்றமே தருகின்ற திமுகவிற்கும் இடையே நடைபெறும் தேர்தல். இந்த தேர்தல் வாக்குறுதிகளை முழுமையாக நிறைவேற்றி அம்மாவின் ஆட்சிதான் வேண்டும், வாக்குறுதிகளை காற்றில் பறக்கவிட்ட திமுக வேண்டாம் என்பதை தெளிவுபடுத்துகின்ற தேர்தல். ஒளிமயமான அம்மாவின் ஆட்சிதான் வேண்டும், இருள்மயமான திமுக வேண்டாம் என்று மக்கள் உறுதி செய்யும் தேர்தல். அமைதி பூங்காவாக தமிழகத்தினை உருவாக்கியுள்ள அம்மாவின் ஆட்சிதான் தொடர வேண்டும், அராஜக திமுக வேண்டாம் என்றும் எடுத்து காட்டுகின்ற தேர்தல். நிலங்களை பாதுகாத்து குடிமராமத்து செய்து கோலோச்சிடும் நல்லாட்சிதான் வேண்டும், நில அபகரிப்பு செய்கின்ற பொல்லாத திமுக வேண்டவே வேண்டாம் என்று தமிழக மக்கள் இறுதி செய்கின்ற தேர்தல் தான் இந்த தேர்தல். தமிழினத்திற்கும் தமிழகத்திற்கும் செய்த துரோகத்தின் பலனாகத்தான் கடந்த பத்தாண்டுகளாக திமுகவும் காங்கிரசும் வனவாசத்தை அனுபவித்து வருகிறது. தமிழக மக்கள் திமுகவை கைவிட்டு விட்டார்கள், காங்கிரஸை எப்போதே கைகழுவிட்டார்கள். மாண்புமிகு பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் பல்வேறு முனைப்பான முன்னோடி திட்டங்களால் இந்தியாவை வல்லரசு நாடுகளுக்கு இணையாக மாற்றியுள்ளார்கள். பல்வேறு நாடுகளின் தலைவர்களால் பாராட்டப்பட்ட தலைவராக நமது பாரத பிரதமர் விளங்கி வருகிறார்கள். தமிழகத்திற்கும் பாரத பிரதமர் அவர்கள் ஏராளமான நன்மைகளையும் கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள திட்டங்களையும் அளித்து வருகிறார்கள். தமிழகம் மருத்துவக் கல்வியில் முன்னேற வேண்டும் என்பதற்காக ஒரே ஆண்டில் பதினோரு மருத்துவக் கல்லூரிக்கான அனுமதியை வழங்கியவர் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இம்மதுரை மாநகரத்தில் எய்ம்ஸ் கல்லூரி கொண்டு வர உறுதுணை புரிந்தவரும் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். தமிழக தாயான் திமுகவிற்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். கடந்த பத்தாண்டுகளாக மாண்புமிகு அம்மா அவர்களது அரசின் தொலைநோக்கு திட்டங்களால் தமிழகம் இந்தியாவிலேயே பிற மாநிலங்களை விட பல துறைகளில் முதல் முதலிடத்தில் வகித்துக் கொண்டு இருக்கிறது என்பதை பணிவோடு இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். Once again, I heartily welcome our Honorable Prime Minister.
மாநிலத்திலும் மக்கள் என்னப்படி ஆளுகின்ற அரசு இருக்கின்ற காரணத்தினாலே திட்டங்கள் மக்கள் இல்லம் போய் இன்னைக்கு சேர்ந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு நாடு ஏற்றம் பெற, தமிழகம் வளர்ச்சி பெற மத்திய அரசு பல்வேறு வகையிலே இன்னைக்கு உதவி புரிந்து கொண்டிருக்கின்றது. பாரத பிரதமர் அவர்கள் ஓராண்டுக்கு முன்பு கொரோனா வைரஸ் தொற்று என்னை உலகம் முழுவதும் பரவி இருந்த அந்த வேளையில் இந்தியாவிலும் பரவி இருந்தது. அப்பொழுது அவர்கள் தெரிவித்தார்கள், ஓர் ஒரே ஆண்டில் இந்த கொடிய கொரோனா வைரஸ் அந்த நோயை குணப்படுத்தக்கூடிய தடுப்பூசி கண்டுபிடிக்கப்படும் என்று அறிவித்தார். அதே போல ஒரே ஆண்டில் இன்றைக்கு உலகமே வியக்கின்ற அளவிற்கு அந்த கொரோனா வைரஸ் நோயை குணப்படுத்தக்கூடிய தடுப்பூசியை இன்றைக்கு நம்முடைய இந்திய நாட்டிற்கு வழங்கிய பெருமை மாண்பு பாரத பிரதமர் அவர்களை சாரும். இன்றைக்கு வல்லரசு நாடுகள் இருக்கின்றன. அந்த வல்லரசு நாட்டிலே கூட இன்றைக்கு இந்த கொரோனா வைரஸ் பரவலை தடுப்பதற்கு தடுப்பூசி கண்டறியாத அந்த சூழ்நிலையிலே இன்றைக்கு இந்திய திருநாட்டுடைய பாரத பிரதமர் அவர்கள் தன்னுடைய அயராத உழைப்பால், நம்முடைய மருத்துவ நிபுணருடைய சாதனையால், பிரதமர் அவர்கள் கொடுத்த ஊக்கத்தால் ஒரே ஆண்டு காலத்தில் கொடிய வைர கொடிய வைரஸ் தொற்று நோயை குணப்படுத்தக்கூடிய தடுப்பூசியை கண்டுபிடித்து இன்றைக்கு மக்களுக்கு தடுப்பூசி போடுகின்ற நிலைமை நாம் பார்க்கின்றோம். ஆக கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்ற ஆற்றல் மிக்க திறமை மிக்க பிரதமர் பாரத பிரதமர் என்பதை நிரூபித்து காட்டியிருக்கின்றார். ஏ ஒரு நாட்டினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கின்ற பிரதமர் அவர்கள் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை காப்பாற்று என்று சொன்னால் எண்ணி பார்க்க வேண்டும். ஆகவே இந்த கொரோனா வைரஸ் நோய் என்பது ஒரு தொற்று நோய். அதை மக்கள் விழிப்போடு இருந்து மத்திய அரசு மாநில அரசு விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறது. கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். நாட்டு மீது நாட்டு மக்கள் மீது அக்கறை கொண்ட தலைவர் நம்முடைய நாட்டுடைய பிரதமர் அவர்கள். ஆகவே இன்றைக்கு இந்த கொரோனா வைரஸ் பரவலை இந்தியாவிலே கட்டுப்படுத்துவதற்கு முதன்மையாக பணியாற்றியவர் பாரத பிரதமர் என்று பெருமையோடு இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகின்றேன். அதோடு இன்றைக்கு தமிழகம் ஏற்றம் பெறுவதற்காக மத்திய அரசு பல்வேறு திட்ட உதவிகள் நமக்கு கிடைக்கின்றன, நிதிகள் கிடைக்கின்றன. இன்றைக்கு நாம் கொடுக்கின்ற வாக்குறுதியை இன்றைக்கு நிறைவேற்றப்படும் என்று சொன்னால் அது மத்திய அரசு இன்றைக்கு நமக்கு கேட்கின்ற நிதி கொடுக்கின்றார்கள், திட்டத்துக்கு அனுமதி வழங்குகின்றார்கள். அதனால் தமிழகத்திலே இன்றைக்கு நாம் கொடுக்கப்படுகின்ற வாக்குறுதி நிறைவேற்றப்படுகிறது. இன்றைக்கு உள்கட்டமைப்பை பொறுத்த வரைக்கும் தமிழகம் இந்தியாவிலே சிறந்து விளங்குகின்றது. மேலும் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக சுமார் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கோடியை இன்றைக்கு சாலை மேம்பாட்டுக்காக மத்திய அரசுக்கு ஒதுக்கப்படுகின்றது. இதனால் புதிய புதிய தொழில்கள் தமிழகத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன.
இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி மாதம் என் தலைமையிலே தொழில் முதலீட்டாளர் மாநாட்டை சென்னையிலே நடத்தினோம். சுமார் மூணு லட்சத்தி ஐநூறு கோடி தொழில் முதலீடு செய்ய தொழிலதிபர்கள் முன் வந்தார்கள். முன்னூத்தி நாலு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டன. அந்த பணியெல்லாம் துவங்கப்பட்டு விட்டது. இதற்கு காரணம் உள்கட்டமைப்பு சிறந்து விளங்குகின்ற மாநிலம் தமிழ்நாடு. அதனால் புதிய புதிய தொழில்கள் தமிழகத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன. அதோடு தடையில்லா மின்சாரம் இரண்டாயிரத்தி ஆறிலிருந்து இரண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கடுமையான மின்வெட்டு. அந்த கடுமையான மின்வெட்டின் காரணமாக இன்றைக்கு தொழிற்சாலைகள் எல்லாம் பாதிக்கப்பட்டது, தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டார்கள். இதை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி பதினொன்றிலே தெரிவித்தார்கள். நான் முதலமைச்சராக பொறுப்பேற்று மூன்றே ஆண்டு காலத்தில் தமிழ்நாட்டு மக்களுக்கு தடையில்லா மின்சாரம் வழங்குவேன் என்று சொன்னார்கள். அதே போல மூன்றே ஆண்டு காலத்தில் தடையில்லா மின்சாரத்தை வழங்கி இன்றைக்கு தொழில்களும் பெருக அடித்தளமிட்டார்கள். அதே வழியிலிருந்து அம்மாவுடைய அரசு இன்றைக்கு மின்மிகை மாநிலமாக தமிழ்நாடு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. தொழில்வளமிக்க மாநிலமாக தமிழ்நாடு திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி தருகிறோம். தொழில்கள் பெறுகிற பொழுது பொருளாதார மேம்பாடு அடையும். ஒரு நாட்டுடைய வளர்ச்சி தொழிற்சாலை மையமாக வைத்திருக்கின்றது. அதே போல சட்ட ஒழுங்கு பேணி காப்பதிலே முதல் மாநிலம் தமிழ்நாடு. தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்கின்றன. ஆகவே சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருக்கின்றது. அதே நேரத்திலே தடையில்லா மின்சாரத்தை கொடுக்கிறோம். அதே போல தொழிற்சாலையில் துவங்குவதற்கு ஏராளமான சலுகைகளை தமிழ்நாடு அரசு வழங்குகின்றது. இதன் மூலமாக புதிய புதிய தொழில்கள் தமிழகத்தில் வந்து கொண்டிருக்கின்றன. இதனால் வேலைவாய்ப்பு பெறுகிறது. ஆகவே தமிழகம் ஒரு வளமிக்க மாநிலமாக உருவாக்குவதற்கு அம்மாவுடைய அரசு தொடர்ந்து பாடுபட்டுக் கொடுக்கின்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். இதே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே எந்த திட்டத்தையும் தமிழகத்துக்கு கொண்டு வரப்படவில்லை. அது ஒரு குடும்ப கட்சியாக இருந்தது. அது வாரிசு அரசியல் செய்கின்ற கட்சி திராவிட முன்னேற்ற கழக கட்சி. கட்சி என்று சொல்வதை விட ஒரு கார்பரேட் கம்பெனி என்று சொல்லலாம். அந்த கம்பெனியிலே யார் வேணாலும் பங்குதாரர்கள் சேரலாம். இங்கே இருந்து பல பேர் நீக்கப்பட்டவர்கள் அந்த கம்பெனியிலே போய் சேர்ந்து இன்றைக்கு பதவி வாங்கி தேர்தலில் நிற்கிறார்கள். ஆகவே நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அது கட்சி அல்ல, அது ஒரு குடும்ப கட்சி, கார்பரேட் கம்பெனி, மக்களுக்கு சேவை செய்வதல்ல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, நாம் கூட்டணி கட்சியிலே இடம்பெற்றுகிற கட்சிகளெல்லாம் மக்களுக்கு சேவை செய்கின்ற கட்சி, மக்களுக்கு உழைக்கின்ற கட்சி. இதன் மூலமாக நாடு வளரும், தமிழகம் ஏற்றம் பெறும்.